உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஜோதிடம் சார்ந்து, அதை கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, அது போக ஆன்மீக தகவல்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியும் ஒரு தனித்துவமான நிகழ்ச்சி தான். என்ன ஒரு விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாந்தி அப்படின்ற ஒரு கிரகத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காக தான். இந்த மாந்தியோட முக்கியத்துவம் வந்து ஒரு ஜோதிடராக எங்களுக்கு நல்லா தெரியும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னே, இப்போ நம்ம தமிழ்நாடு தவிர்த்து மற்ற மாநிலங்களில், அதாவது கேரளா, ஆந்திரா, நார்த் இந்தியா கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் கணிக்கும் போதே வந்து மாந்தியை குறிப்பிட்டுருவாங்க. ஜாதகத்தில் மாந்தி இந்த இடத்துல இந்த ராசி கட்டத்தில் நிற்கிது அப்படின்றத குறிப்பிட்டுருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அதை மென்ஷன் பண்ணுறதில்ல. அது தேவைப்படும் பட்சத்தில் தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அசுப கிரகம். அதாவது சனி, அசுப கிரகங்கள் நிறைய உண்டு. சனி, ராகு, செவ்வாய், சூரியன் எல்லாமே அசுப கிரகங்கள் தான். அதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். பஞ்சபூத கிரகங்களை அதை நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அந்த மாந்தி கணக்கீடு மட்டும் தனி ஒரு கணக்கீடு, அதை நம்ம வந்து ஏன் மென்ஷன் பண்ணாமல் விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு அது வந்து அசுபத்துவமான கிரகம். அதில் பார்வையிலே நம்ம படக்கூடாது, நம்மளும் படக்கூடாது, அது அதோட பார்வையில் நம்மளும் படக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை மென்ஷன் பண்ணுறது கிடையாது. தேவைப்படும் பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அதை கணக்கிட்டு அது எந்த ராசிக்கு எங்கே நிற்கிது, லக்னத்துக்கு எங்கே நிற்கிது அப்படின்றது, ஜாதகத்தில் எங்கே இருக்குன்றதை பார்த்து அதுக்கான பலன்களும் தீர்வுகளும் நம்ம போவோம். எதுக்கு தேவைப்படும் மாந்தி வந்து எதுக்காக தேவைப்படும் அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு செய்வினை கோளாறு, அதாவது ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால ஒருத்தரை பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அவரோட ஊழ்வினை கர்ம வினைகள் காரணமாக ஒருத்தர் வந்து செய்வினை தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாந்தியை நம்ம எங்கே இருக்குன்னு தெரியணும். ஒரு அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஜாதகர் மாந்தி, அதாவது செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காரு, படலை அப்படின்ற ஒரு முடிவுக்கே வர முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அமானுஷமான விஷயங்கள், இந்த மாந்திரிகம், இந்த செய்வினை கோளாறுகள், ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாதகர் ஆட்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் மாந்தி. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு மாந்தி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த நிலையில் இருந்தால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அது நம்ம பிறக்கிற நாளை பொறுத்து, நேரத்தை பொறுத்து அது நம்மளோட ராசி மண்டலத்தில் ஒரு ராசியில் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அது அந்த ராசியில் இருந்தால் நமக்கு யோகமாக பாவமா அப்படின்றத பார்க்க போகிறோம்.
அதை வந்து 12 ராசிகளுக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையான 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த நிலையில இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம கூடுதலாக பார்க்க போகிறோம். மாந்தி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தால் யோகத்தையுமே கூட செய்யும், அதில் சந்தேகம் இல்லை. சில இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் கடுமையான பாதகங்களை செய்யும், பாவத்தை செய்யும். சில கிரக சேர்க்கைகள், அதாவது ருணரோக சதுர்ஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடம், அப்புறம் பாதகாதிபதியான கிரகம், இதோடெல்லாம் தொடர்பு மாந்திக்கு வரும்போது நிச்சயமான முறையில் அந்த ஜாதகர்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும். அதற்கான நிவர்த்தி முறைகளும் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். 12 ராசிக்காரர்களுக்குமான மாந்தி நின்ற பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசி புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசி. மிதுன ராசிக்காரர்கள் வந்து இயல்பாகவே வந்து புத்தி கூர்மையும் வணிகத்திறனும் பெற்றவங்க, கணித அறிவும் ரொம்ப கூடுதலாக பெற்றவங்களா இருக்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரர்கள் தான். கணித அறிவு அப்படின்னு நான் சொல்கிறது வந்து நம்ம பள்ளிக்கூட பாடத்தில் வரக்கூட கணிதங்களை சொல்ல வரல. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சரியான முறையில் கணக்கீடோட செயல்படுத்தக்கூடிய பண்புகளை தான் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மாந்தி ராசியில் அமர்ந்தால், திரும்ப அழுத்தமாக சொல்கிறேன், லக்னம் கிடையாது, மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில் மாந்தி அமர்ந்தால், அது போக வேறு எந்தெந்த இடத்துல மாந்தி அமர்ந்திருந்துச்சுன்னா என்ன மாதிரியான தோஷங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் மாந்தியோட ஆதிபத்தியம் ராசியில் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஜோதிடத்தை கொடுத்தா அவங்க கணக்கு பார்த்து போட சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய நல்லா போயிட்டுருக்க வாழ்க்கையில் திடீர்னு ஒரு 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 இறக்கம் ஏற்படுறது, அதாவது ஒரு ஃபால் டவுன் ஆகிற மாதிரி இருக்குது, தொழில் நல்லா போயிட்டு இருந்த தொழில் திடீர்னு முடக்கமாகுது, சடனாக வந்து நல்லா போயிட்டு இருந்த வியாபாரம் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சுற்றுச்சூழல் எப்பயும் போல் இருந்தாலும் நம்மளோட வியாபாரம் மட்டும் பாதிக்கப்படுது, திடீர் உடல் உபாதைகள்னால உடலில் சில பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் போது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ எல்லா மேலோட்டமும் பார்க்கும்போது ஜாதகத்தில் நம்ம பலன்கள் தசா புத்தி எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனாலும் இருந்து பிரச்சனைகள் வந்து பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது, தொடர்ந்துட்டு தான் இருக்குது அப்படின்னா அப்போ தான் மாந்தியோட அவசியம் தான் நமக்கு தேவைப்படும். அந்த அடிப்படையில் மாந்தி நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ராசிக்கு ஒரு சில இடங்கள் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த ஸ்தானங்களில் இருக்கும்போது கண்டிப்பான முறையில் சிக்கல்களை கொடுக்க தான் செய்யும். அதுக்கான தீர்வுகள் பல வகையில் இருக்குது. பக்தியில் நம்ம நம்பிக்கை மூலிமா, இறை நம்பிக்கை மூலிமா, இறை பக்தி மூலிமா நம்ம பிரச்சனை தீர்த்துக்க முடியும். சில பரிகாரங்களும் வழிபாடுகளும் கூட உண்டு. அதுக்கு அதை செய்து நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து ராசியில் இருக்கும் பட்சத்தில் அது நமக்கு வந்து நம்மளுடைய செயல்திறனை முடக்கும், நமக்கு நிறைய சங்கடங்களையும் குற்ற உணர்ச்சிகளையும் தாழ்வு மனப்பான்மையும் கொடுத்து, அதையும் தாண்டி நம்ம செய்ய நினைக்கிற விஷயத்த செய்ய விடாமல் தடுக்கும். அதாவது எண்ணங்களில் இருக்க வேகம் உடலில் இருக்காது. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு காசு கொடுக்க கூப்பிட்டா கூட வச்சிருங்க நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு நமக்கு எதுவும் வேலை இருக்க மாதிரி பிஸியாக இருக்க மாதிரி அங்கே சொல்லிவிட்டு நம்ம வீட்டில் படுத்திருக்க மாதிரியான நிலையெல்லாம் செய்யும். ஸோ இதெல்லாம் நடக்குது அப்படின்னாலே வந்து மாந்தி தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், வண்டி யோகஸ்தானம் மற்றும் தாயாரை குறிக்கக்கூடிய துலா ராசியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மாந்தி அமர்ந்திருந்தால் உங்களுடைய தெய்வ பக்தியை முதல் அளிக்கும். நீங்கள் வந்து தெய்வ பக்தியோட நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மாந்தி 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய பக்தி பாதைகளில் ஒரு சரியான வாழ்க்கை பாதையில் போயிட்டு இருக்க உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அது போக பக்தியை தடுத்து, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆரோக்கியத்தை தடுத்து, உங்களுக்கு வண்டி வாகன ரீதியிலான பிரச்சனைகளை கொடுத்து இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே மாந்தி செயல்படுதுன்னு அர்த்தம். 4ஆம் இடத்துலேருந்து மாந்தி இருந்தால் இதெல்லாம் செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து 6ஆம் இடம். 6ஆம் இடம் வந்து பொதுவாக அசுப கிரகங்களுக்கு நல்ல ஸ்தானமாக இருந்தால் கூட இங்கே உங்களுக்கு மட்டும் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருணரோக சதுரஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடம் செவ்வாயோட வீடாக வந்து அந்த வீட்டில் மாந்தி சேர்ந்து அந்த மாந்தியோட சந்திரன் செவ்வாயும் சேர்றாங்க அப்படின்னா உள்ளபடியே கண்டிப்பான முறையில் கடுமையான மாந்தி தோஷமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். கடுமையான மாந்தி தோஷம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசு, பணம், பொருளை இழக்கிறது, சொத்தை இழக்கிறது, உறவுகளை இழக்கிறது, இப்படி மாதிரியான ஒரு தீய அசுப பலன்களை இந்த மாந்தி கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்கள், சரியான வழிபாடு, இந்த விஷயங்கள்லாம் செய்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கான வழி பண்ணிக்கணும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி வந்து பார்த்திங்கன்னா அனாவசிய பழியை உங்கள் மேலே ஏற்படுத்தி, அவசொல்லை ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து சிறை செல்லக்கூடிய அளவுக்கு கூட பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த அளவுக்கு 8ஆம் இடத்து மாந்தி நம்மளுடைய மதிப்பை கெடுத்து, பெயரை கெடுத்து, ஒரு வீண் பழிக்காக, செய்யாத தப்புக்காக நம்ம வந்து பிரச்சனையை சந்திக்கிற மாதிரியான சூழலை ஏற்படுத்தி பல வழியில் சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மனம் என்ன சொல்றது, பயங்கரமான மரண பயத்தையுமே கொடுத்துட்டே இருக்கும். 8ஆம் இடத்து மாந்தி வந்து பார்த்திங்கன்னா சாதாரணது கிடையாதுங்க. நிச்சயமாக வந்து எல்லா வகையிலும் உடம்பு நல்லா இருந்தாலும் மனசில் அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஏதோ நடக்க போகுது, நமக்கு ஏதோ நடக்க போகுது, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துச்சுனாலே நீங்கள் டக்குன்னு வந்து நீங்கள் வந்து ஒரு ஜோதிட ஆலோசனை எடுத்துக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். அது எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி வந்துடும். நீங்கள் பயந்துக்கிட்டு ஜோசியத்தை போனால் அவர் ஏதோ நெகட்டிவாக சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படாமல் நீங்கள் அதை வந்து சந்திக்கணும். இல்லை உங்களுக்கு உண்மையிலேயே உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவுகள் இருக்குன்னா நீங்கள் மருத்துவர்கிட்ட போயிருங்க. போயிட்டு அதுக்கான சரியான மருத்துவ முறைகள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் அதுலேருந்து மீள முடியும். ஜோதிடம் மருத்துவம் வந்து உங்களுக்கு மருந்து உள்ளே கொடுத்து உங்களுடைய நோயை தீர்க்கிற மாதிரி, ஜோதிடம் வந்து உங்களுக்கான சரியான விளக்கங்கள் கொடுத்து உங்களுக்கு பக்குவத்தை கொடுத்து உங்கள் மனசில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும். இதுதான் ஜோதிடம் மருத்துவமும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலைகள். அதனால் ரெண்டுமே வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் வரும்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான அதுக்கேற்ற மாதிரியான சப்போர்ட் எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதுபோக ராசிக்கு 12ஆம் இடத்துல மோட்சஸ்தானம் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மாந்தி அமரும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இதே தான், பிரேத சாபம். நம்ம அதாவது பிரேத சாபம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முற்பிறவியில் முன்னோர்களோட மரணத்தில் அதை வந்து அதுக்கான சரியான மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம பழிச்சதுனால, இறந்தவங்களை பழிச்சதுனால வந்த ஒரு தோஷம் அது. ஸோ அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களோட தூக்கத்தை கெடுக்கும், உங்களோட நல்ல திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வரும், உங்களுடைய ஆரோக்கியத்தில் கேடை ஏற்படுத்தும். இதெல்லாம் தான் அந்த 12ஆம் இடத்து மாந்தி பிரேத தோஷம் செய்யக்கூடிய வேலைகள் கொடுத்து அனாவசிய பயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் லக்ன அடிப்படையிலையும் இந்த மாதிரியான இந்த தோஷ அமைப்புக்குரிய நிலையில் மாந்தி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பான முறையில் அதுக்கான சரியான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் ஒரு நீங்கள் முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம மாந்தி பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். மாந்தி வேற குளிகன் வேற அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக ரெண்டுமே ஒன்று தான். மாந்தியும் குளிகனும் ஒன்றே தான். இந்த மாந்தியோட நேரம் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நாளிகை வந்து வரும். அந்த நாளிகையை தேர்ந்தெடுத்து அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம வந்து செய்கிறதுனால நல்ல பலன்கள் நம்ம அடைய முடியும். அதாவது சுபகாரியங்கள் அப்படின்னு அசுப காரியங்களை மட்டும் செய்யக்கூடாது, சுபகாரியங்களையும் ஒரு பர்டிகுலரான விஷயங்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற சில கணக்குகள்லாம் இருக்குது. என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பொறுத்து நமக்கான அந்த அந்த மாந்தியோட மாந்தியையும் நம்ம வந்து சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். முள்ள முள்ளால் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிரகங்களால் வரக்கூடிய கோளாறுகளை கிரகங்களை வச்சு தான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சூரியனால் வர பிரச்சனையை குருவால் சரி பண்ணலாம், குருவால் வர பிரச்சனையை சுக்கிரனால் சரி பண்ணலாம், செவ்வாயால் சரி பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா குருவால் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி கிரகங்களோட கொடுக்கக்கூடிய தோஷங்களையும் சங்கடங்களையும் நம்ம வந்து கிரகங்களை வச்சே தான் நம்ம சரி பண்ணிக்கவும் முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நன்மை தன்மைகளும் உண்டு, பாதகத்தன்மைகளும் உண்டு. எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றி இருக்குது. இது வந்து ஒரு சராசரி மனிதர்களாக, ஜோதிடத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சராசரி மக்களாக இதை நீங்கள் உணர்ந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு தேர்ந்த ஜோதிடர்களால் உங்களுக்கான இந்த விஷயங்களை உங்களுக்கான சரியான முறை, எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை செய்யும், எந்த கிரகத்தோட நேரத்தில் என்ன விஷயத்தை நம்ம செய்யலாம், என்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும், என்னென்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயத்தை தைரியமாக செய்யலாம் அப்படின்ற கைடன்ஸ்லாம் கொடுக்க முடியும். இதில் பர்டிகுலராக இந்த மாந்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி குளிகன் இதில் வந்து அசுப காரியங்கள், அதாவது நம்ம ஜாதகம் வெளிப்படையாக பார்க்கும்போது நல்லா இருக்குது, இதில் எதுவும் தொந்தரவு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க நேரத்துலையும் நமக்கு ஏதாவது பாதிப்புகள், அதாவது உடல் ரீதியான பாதிப்பாக இருக்கலாம், கடன் தொழில் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், கடன் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், உறவு ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். நல்லா ஜாதகம் நல்லா இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வரும்போது தான் சரி அடுத்த கட்டமாக தான் வந்து நம்ம வந்து மாந்தியை செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்போது அது கண்டிப்பாக அதுதான் ஒரு காரணமாக இருக்குன்றதை நம்ம வந்து கண்ணை மூடிட்டு சொல்ல முடியும். எல்லாமே ஜாதக நிலையில் பொதுவான ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா மாந்தியை கணக்கிட்டு பார்த்து தான் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு அங்கே தான் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து ஒரு நீங்கள் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, என்ன பார்த்தாலும் ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும் அப்படின்ற வருத்தம் இருக்கிறவங்க சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளே இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய மாந்தி, உங்கள் விதி, மதி, கதி இந்த மூன்று நிலைகள்லையும் உங்களுக்கு மாந்தி என்ன ரோல் பண்ணுது, உங்களுக்கு அது தொந்தரவு தான் பண்ணுதா, இல்லை யோகத்தை செய்கிற நிலையில் இருக்கா, இல்லை எதுவுமே பிரச்சனை இல்லையா, வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா, இப்படின்ற விஷயங்களை இன்னும் தெள்ள தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவ நான் தயாராக இருக்கிறேன். நன்றி மக்களை, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.